அக்கா,
அக்கா சொல்லுங்கக்கா.
நீங்க தானே அர்ச்சனாம்மா?
ஆமா ஆமா.
ஐயோ, நானே உங்களை வந்து பார்க்கணும்னு இருந்தேக்கா. ம்.
அப்படியா? ஆ, ஆ, ஆ.
அப்புறம் இங்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி கஷ்டம்க்கா. நிறையெல்லாம் தண்ணி செலவு பண்ணாதீங்க, சரியா?
ஆ, ஆ,
ரொம்ப ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றீங்களே, உடம்ப பார்த்துக்கோங்க, உடம்புக்கு கெடுதி.
ஆ.
அப்புறம் இந்த டிவியில் சொல்கிற கண்ட கண்ட இடத்துலலாம் புடவெல்லாம் வாங்காதீங்கக்கா, நல்லாவே இருக்காது.
ஆ. ஆ. எவ்வளோ நல்லவங்களா இருக்கிறாங்க. நம்மள பத்தி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காங்களே. இவள போய் தப்பா சொல்லிட்டாளே என் புள்ள.
அப்போ சரிக்கா, வீட்டுக்கு போகலாமா?
உங்க வீட்டுக்கா?
இல்லைக்கா, உங்கள் வீட்டுக்கு.
ஆ? ஆ. சரி போவோம்.
<laughs> பரவாயில்லக்கா, ஒரு பொண்ணு வீட்டில் இருக்கிறதுக்கும் அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. வீட்டை இவ்வளோ சுத்தமாக வச்சிருக்கீங்க.
<laughs>
<laughs> அக்கா, தாகமாக இருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
ஐயையோ! மறந்துட்டேன்க்கா. உட்காருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
ம். <sighs> ம். ம். பா, மெத்து மெத்துன்னு சோஃபா. சோஃபாவே எப்படியும் 1 லட்சம் இருக்கும் போல இருக்கே. ம். ம். ஹால்லேயே ஏசி போட்டு வச்சிருக்காடா. ஒத்த பொண்ணா சம்பாரிச்சு இத்தான் தாண்டி வீட்டில் இருக்காளே.
அக்கா இந்தாங்கக்கா தண்ணி.
ஆ, thanks. ஆ, அக்கா, காலையிலேருந்து எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு டீ கிடைக்குமா?
ஆ, இருங்க இருங்க போட்டு வரேன்.
ஆ அக்கா, இஞ்சி டீயா இருந்தா நல்லா இருக்கும்.
ஆ சரிங்கக்கா போட்டு வரேன்.
ஐயோ சூனியக்காரி.
<laughs> வாமா அர்ச்சனா, நல்லா இருக்கியா?
ஆண்டி நீங்க வந்துட்டீங்களே, நல்லா இருப்பேன் ஆண்டி.
<laughs>
வரேன். மா
ம், போறா பாரு.
ஏய் வாய மூடுறி.
ஆ?
இந்த ஆண்டி கிட்ட பேச்சுவார்த்தையை வச்சுக்காதன்னு சொன்னா கூப்பிட்டு நடு வீட்டுல உட்கார வச்சுட்டு இருக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஆ, என் அம்மாவும் பொண்ணும் என்ன பேசுறாங்க?
வீடு தேடி வந்தவங்கள எப்படி போன்னு சொல்றது?
நம்மளை பத்தி தான் இருக்குமோ? இரு வரேன்.
அப்ப நீ சொல்லாத, நான் சொல்றேன்.
<laughs> என்னக்கா, அம்மாவும் பொண்ணும் ஏதோ குசு குசுன்னு ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க போல.
அது
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆண்டி.
சரிக்கா, எனக்கும் வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வரேன்.
அக்கா அக்கா டீ போட்டு வச்சிருக்கேன், குடிச்சிட்டு போலாம்.
ஃபேண்டாஸ்டிக்.
ஆ.
ஏய்
<laughs>
சரிங்கக்கா, நீங்க கிளம்புங்க, நம்ம அப்புறமா பேசிக்கலாம்.
சரிங்கக்கா, வரேம்மா. அர்ச்சனா.
ஏய், 10 நாள் அங்க இருந்து வந்தியா, என்ன பத்திரமா பாத்துக்கிட்டியா, பஸ் ஏறி ஊருக்கு போனியான்னு இருக்கணும். பக்கத்து வீட்டு பரிமளாவை கூப்பிட்டு வச்சு பந்தி பரிமாறிக்கிட்டு இருந்த போட்டு தள்ளிடுவேன் பாத்துக்க. வாய மூடு. அம்மாவா அம்மா சூனியக்காரி வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு சோறு போட்டுக்கிட்டு இருக்க.
ஐயோ கொஞ்சமா வீட்டு வாசல்ல சாணி தெளிச்சதுக்கு இந்த ஆட்டம் ஆடுறடி.
ஆ, நான் உன் வீட்டுல இந்த மாதிரி கழுவி ஊத்துனா நீ ஆட மாட்டியாடி?
தெரிஞ்சா பண்ணாங்க, தெரியாம தானே பண்ணாங்கடி.
அன்னைக்கு என்னன்னா உன் வீட்டுல துணி காய போட்டு அது பறந்து வந்து என் வீட்டுல விழுது.
ஏ கிளிப்பு போட மறந்துட்டடி, அதனால காத்துல வந்து விழுந்திருக்கும். ஏன் நீ மட்டும் என்ன உன் வீட்டு வண்டி எடுத்துட்டு என் வீட்டு வாசல்ல வந்து நிப்பாட்ற?
அடியே வீடு மட்டும் தாண்டி உந்து, ரோடு ஒண்ணும் உங்க அப்பா விட்டது இல்ல.
அதே மாதிரி வீடு மட்டும் தாண்டி உன்னுது, வாசல் பொதுவானது. நான் சாணியை ஊத்துவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்டி. அப்பயே என் பொண்ணு சொன்னா இந்த மாதிரி ஆளுங்களோட ஒட்டு வர வச்சுக்காதன்னு. இருடி, உன் வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து நான் வெளில போறேன்.
நீ என்னடி குரூப்பை விட்டு வெளில போறது? நான் உன்னை தூக்குறேன்டி.
இருடி, கண்ணுக்குள்ள கண்ணு சீரியல் போட்டா பாத்துட்டு வந்து உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
நாங்க மட்டும் புலி பெண்ணை பார்க்க மாட்டோமா? போடி.
என்ன பேச்சு பேசி புட்டா என்னை அவ.
அப்பவே சொன்னேன், என் பேச்செல்லாம் யாரு கேக்குறா?
ஐயோ அக்கா, பாத்தியாக்கா இந்த கடங்காரன் அந்த பிள்ளை என்ன கொடுமைப்படுத்துறான்னு?
மா, யார்கிட்டமா பேசுற?
பரிமளாக்கா.
அடிப்பாவி, டேஞ்சர்ப்பா. எப்ப சண்டை போடுறாளுங்க எப்ப சேர்றாளுங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
பாவம்க்கா, அந்த புள்ள படுற பாட பார்த்தா என் மனசெல்லாம் கலங்குதுக்கா.
ஐயோ ஏம்மா முடியலம்மா.
அச்சு, இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா?
ம் மா, இன்னைக்கு தயவு செஞ்சு உன் வாயை கொஞ்சம் சிப்பு போட்டுக்கய்ய. ரொம்ப ப்ரெஷர்மா ஆஃபீஸ்ல, செம்ம டயர்டா இருக்கு.
சரி சரி, நீ ரெஸ்ட் எடு.
ம்
தங்கப்புள்ள, அச்சுமணி, சூடா காஃபி வச்சிருக்கேன், குடிச்சேன்னு வச்சுக்கோ ஃப்ரெஷ் ஆயிடுவ.
ம் ம் தா. ம் thank you.
அச்சுமா, இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
ம்
ஆபீஸ்ல ஏதாவது பண்ணீங்களா? இல்ல யாராவது ஏதாவது சொன்னாங்களா? சொல்லுங்க. என்னடா அம்மாவே இப்படியே பார்த்துட்டு இருக்க?
இல்லைம்மா, நான் சின்ன வயசுல ஸ்கூல் விட்டு வரும்போது இதே மாதிரி சோகமா இருந்தேன்னா என்னை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு ஒரு டம்ளர்ல பால் ஊற்றி கொடுத்துட்டு, சொல்லுங்க யார் உங்களை என்ன சொன்னா என்ன ஆச்சுன்னு கேப்பியா? அதே மாதிரிதாம்மா இப்பயும் கேட்குற. என் செல்லம்.
அச்சுக்குட்டி, இன்னைக்கு மட்டும் இல்ல, நீ வயசானாலும் அம்மா உன்னை இப்படிதான் கேட்பேன், ஓகேவா?
சரி சரி, நீ என்ன ரொம்ப எமோஷ்னல் ஆக்குற. நீ போ, காஃபி வேற போட்டு எடுத்துட்டு வா, ஆறிடுச்சு.
சரி சரி, ஓகே ஓகே, நான் போயிட்டு வரேன்.
என்னத்த வச்சிருக்கா இதுக்குள்ள இவ்வளோ வெயிட்டா இருக்கு? ஒருவேளை வீட்டையே காலி பண்ணிருப்பாளோ?
முருகா கடவுளே, என் பிள்ளைய நல்லா துணையா இருந்து பாத்துக்கப்பா. சரி அச்சுமா, அம்மா ஊருக்கு போயிட்டு வரட்டுமா?
ஊருக்கு போறதெல்லாம் இருக்கட்டும், எத்தனை தடவை சொல்றேன் ஒரு ட்ராலி யூஸ் பண்ணு, மேலே என் சூட் கேஸ் இருக்கு எடுத்துக்கனா, ஏமா எப்ப பார்த்தாலும் இந்த கட்டப்பைய தூக்கிட்டு வர?
என்னால அதெல்லாம் தூக்கிட்டு நடக்க முடியாதுடி, இதுதான் எனக்கு சௌகரியமா இருக்கும்.
பஸ் டிக்கெட் எடுத்துக்கிட்டியா?
எடுத்துக்கிட்டேன்டி.
ஐடி கார்டு வச்சிருக்கியா?
எடுத்துக்கிட்டேன்டி.
காசு இருக்கா?
எல்லாம் இருக்குடி.
சரி வா போலாம்.
அச்சுமா, அம்மா ஊருக்கு போயே ஆகணுமா?
பின்ன போவாம இங்க நீ டேரா போலான்னு முடிவு பண்ணிடுறியா? அதான் முடியாது.
உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்டா தங்கம்.
சரி போதும், நடிக்காத, வா போலாம்.
கல் நெஞ்ச காரி கரையறலான்னு பாரு.
சரி வாமா, சீக்கிரம் டைம் ஆகுது. ஆல்ரெடி மழை பெய்யற மாதிரி இருக்கு. உன்னை வேற விட்டுட்டு வீட்டுக்கு வரணும். ஓ சை, என்னடா இது, அவ இருந்தாலும் டார்ச்சரா இருக்கு, இல்லைனாலும் ஒரு மாதிரி வெறிச்சோன்னு இருக்கு. இவ வேற 10 நாள் இங்க வந்து இருந்து நமக்கு பழக்கி விட்டுட்டு கிளம்பி ஊருக்கு போயிட்டாளே. சரி, ஒரு 2 நாள் எங்கேயாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் தங்கிட்டு வந்தா நார்மல் ஆயிடும்னு நினைக்கிறேன். என்ன அம்மா பண்றா? சொல்லுமா, விழுப்புரம் தாண்டிட்டியா?
விழுப்புரமா? நீ எங்க விட்டுட்டு போனியோ அங்கேயே தாண்டி நிக்கிறேன்.
என்னம்மா என்னாச்சு?
இந்த பஸ்ஸுக்காரன் நான் ஒரு சீட்டு புக் பண்ணா அவன் ஒரு சீட்டு கொடுக்குறான். இந்த சீட்ல ஏசியும் வர மாட்டேங்குது, காத்தும் வர மாட்டேங்குது, ஜன்னலை திறந்தா ஜன்னலும் திறக்க மாட்டேங்குது.
அப்புறம் இது பிரச்சனை பண்ணிட்டியா?
பிரச்சனை பண்ணிடுவேன் பாத்துக்கோ. பஸ் முன்னாடியே நிக்கிறேன்.
பஸ் முன்னாடி நிக்கிறியா?
ஆமா சீக்கிரம் வா. அவளை வரலன்னு வச்சுக்கோ பஸ்ஸை கவுத்திடுவேன்.
ஐயோ, இந்த வர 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 வரேன் வரேன்.